வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தாறுமாறாக உயர்ந்துட்டு இருக்க நேரத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா போன வருஷத்துலேருந்து இந்த வருஷத்துக்கு என்ன இருக்குன்னா பதினாலாயிரம் ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுதுங்க சவரனுக்கு. உண்மையாகவே தான் போன வருஷத்தில் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை ஐம்பதாயிரம் ரூபாய் தொட்டது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நான்காயிரத்து நானூற்றி ஐம்பது ரூபாய் அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. பட்ஜெட்டுக்கு அப்புறம் போன வருடம் கடகடன்னு சரிஞ்ச தங்கத்தோட விலை அதுக்கப்புறம் அந்த சரிவை தொடவே இல்லை. மறுபடியும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்றம் கொண்டு இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டுகிட்டே இருக்கு. இந்த வரலாற்று உச்சம் மேலும் சரிவாக மாறுவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா ஆ அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி ஏழு ரூபாவாக காணப்படுற விலையில ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து ஏழாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் பெருசாக நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரிவு இல்லாமல் தான் போயிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவுன்னு காணப்பட்டாலும் ஏற்றம் எந்த அளவுக்கு இருக்கோ சரிவும் அந்த அளவுக்கு காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு இந்த வாரத்தில் நம்மளுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்துலேருந்து மூன்றாயிரம் மூன்றாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க விலை. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை புதிய வரலாற்று உச்சமாக ஒரு கிராம் எட்டாயிரத்து எழுநூத்தி தொண்ணூத்தி மூன்று ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்துல காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை நம்மளுக்கு வந்து எழுபதாயிரங்கிற பேரியரை உடச்சிட்டு எழுபதாயிரத்து முன்னூத்தி முப்பத்தி நான்கு அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்துல காணப்படுது. மேலும் எட்டு கிராமோட விலையானது இந்த வாரத்துல ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மூன்றாயிரத்தி ஐநூறுலேருந்து நான்காயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து எட்நூறு ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கவே இல்லை. இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரம்ங்கிற பேரியர் உடைச்சிட்டு எட்டாயிரத்தி அறுபது ரூபாய் அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்துல காணப்படுது. இதே வேளையில நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா எட்டு கிராம் அறுபத்தி நான்காயிரத்தி நானூத்தி எண்பது ரூபாயா காணப்படுது. நம்ம நீங்க கடையில போயிட்டு தங்கத்தை நகையா வாங்கினீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி செய்கூலி சேதாரம் எல்லாம் சேர்க்கிறப்ப எழுபதாயிரம் எழுபத்தி ஓராயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் வரும். அதே வேளை பார்த்தீங்கன்னா போன வருடத்துல இதே நிலைமையில வந்து என்னாச்சுன்னா நம்மளுக்கு வந்து மத்திய அரசு வரியை குறைச்சி குறைச்சப்ப தங்கத்தோட விலை ஐம்பதாயிரத்தை தொட்டது. நம்மளுக்கு இப்போ அறுபத்தி நான்காயிரத்துல வந்திருக்கு. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வருடம், அது கூட ஒரு வருடம் கூட இல்லை, ஏழு எட்டு மாதங்கள் இருக்கும். அந்த ஏழு எட்டு மாதங்களே பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா சவரனுக்கு பதினான்காயிரம் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்துல காணப்படுது. இதே வேளை தங்கத்தோட விலை இது மாதிரி உயர்ந்ததுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தங்கம் விலை இந்த ஆண்டு யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் தொடர்ந்து ஏற்றங்களை கண்டு வருகிறது. முதலீட்டு நிறுவனங்கள், மத்திய வங்கிகள் மற்றும் சில்லறை முதலீட்டாளர்கள் உள்பட அனைத்து தரப்பினருமே தங்கம் வாங்கி குவித்து வருகின்றன. இந்த ஆண்டில் முதல் இரண்டு மாதங்களில் மட்டும் தங்கத்தின் விலையானது பத்து முறை தொடர்ச்சியாக புதிய உச்சங்களை தொட்டு வருகிறது. இந்த கடந்த இரண்டு மாதங்களில் தங்கத்தின் விலையானது சரிவு என்று பார்த்தால் ஆறு ஏழு நாட்கள் கூட இருக்காது.